விருச்சிக ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது காணவிருக்கின்றோம். முதலில் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் 28ஆம் தேதி வரையும், அதன் பிறகு லாபஸ்தானத்துக்கும் வருவது பலமானது. தனஸ்தானத்தை சுக்கிரனும் குருவும் பார்ப்பது யோகமானது. சூரியன் புதன் பாக்கியஸ்தானத்தில் சேர்ப்பை பெற்றிருக்கின்ற புதன் ஆதித்ய யோகம் சிறப்பான நன்மைகளையும் கொடுக்கும். சனி ஐந்திலே வக்ரமாக இருப்பதனால் கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் யோகம் பெறுவதனால் திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் வெற்றிகளையும் பெறுவீர்கள். லாபஸ்தானத்துக்கு வருகின்ற செவ்வாய் சனியால் பார்க்கப்படுகிறார். இருப்பினும் செவ்வாய் 11இலே இருப்பது யோகம். அதுவும் அந்த கன்னிராசியிலே சூரியன் நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம் என்று செவ்வாய் நட்சத்திரம் என்ற உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரம் வருனால் செவ்வாயே அங்கு பலம் பெறுவார். சனி வக்ரமாக இருப்பதனால் அவரால் உங்களுக்கு தீமைகள் எதுவும் ஏற்படாது. இருப்பினும் உங்களுடைய புதிய முயற்சி எடுக்கின்ற பொழுது நிதானம் காட்டுவது நல்லது. வாக்குஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பார், அதே சமயம் சுக்கிரனும் குருவும் பார்ப்பார். இவையெல்லாம் ஒரு பலம் இருக்கும், ஒரு பலவீனமும் இருக்கும். ஆனால் எது பலம்? சுக்கிரன் குருவும் இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால் தனஸ்தானமே பலம் பெறுகிறது. எனவே துறை ரீதியாக தொழில் வியாபாரம் என்று பார்க்கின்ற வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். நல்ல விதமான லாபம், புதிய முயற்சியிலே வெற்றி, புதிய ஒப்பந்தங்கள் தொழிலிலே வியாபாரத்தில் புதிய உத்திகளை கையாண்டு மக்களிடம் பிரபலப்படுத்துவீர்கள் உங்கள் வியாபாரத்தை என்று லாபம் கொண்ட வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம், அவற்றிலே உங்களுக்கு வெற்றிகள் இருக்கின்றது. பெரிய முதலீடு செய்கின்ற பொழுது நிதானமாக தாராபலம் கொண்ட நாட்களிலே செய்வது நல்லது. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற உயரதிகாரியும் நட்புறவு நன்றாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை செயல்கள் சிறப்பாக இருக்கும், முயற்சியிலே வெற்றிகள் இருக்கிறது. புதிய வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்குரிய சாதகமான பதில், இன்டர்வியூவிலே அதற்குரிய நல்ல ஒரு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் என்று இந்த வாரத்தை பொறுத்தவரை உத்தியோகம் மேன்மையும் யோகமும் பெறும். பெண்களுக்கான பலனிலே திருமணமான சகோதரிகளுக்கு 7ஆம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 8இல் இருப்பது யோகம். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவிலே அன்பு, பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி என்று இந்த வாரம் உங்களுடைய மனதுக்கேற்றவாறு சந்தோஷமான நன்மையான வாரமாக அமையும். திருமணமாகாத சகோதரிகள் குருபலம் இல்லைதான், அதே சமயத்தில் சுக்கிரனும் 8இலே இருக்கிறார் என்றால் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு வகையில் குடும்பத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு யோகம். ஆகையால் திருமண முயற்சியில் இந்த வாரம் எந்த விதத்திலும் தடைகள் எவையும் இல்லை. அடுத்ததாக மறுமணம் என்று பார்க்கின்ற 11ஆம் இடமே மறுமணஸ்தானம். அவ்வீட்டுக்கு அதிபதி புதன் 11க்கு 11 என்று பாவத்பாவமாக கடகத்தில் இருப்பதனால் மறுமணத்துக்குரிய நல்ல வாரமாக வரன்கள் தேடுவதில் சாதகமே இருக்கின்றது. விருப்பப்படுகின்றவர்கள் சென்னை வாலாஜா ரோடிலே எனது ஜோதிட மேற்பார்வையிலே இயங்கும் எனது நிறுவனமே bharatmatchpoint.com திருமண இணையதளம். விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை நீங்கள் அழைக்கலாம். கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது சாதகமான வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை கலைத்துறையிலே சுக்கிரன் சாதகமாக 8இல் இருப்பது, தன் நட்பு வீட்டில் இருப்பதனால் மேன்மையும் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் இருக்கிறது. அரசியல் என்று பார்க்கின்ற பொழுது பொதுவாக சூரியன் கடகத்தில் இருப்பதே அம்மனுக்குரிய மாதம் ஆடி மாதம். இருந்தாலும் இப்பொழுது புதனோடு சேர்க்கை பெறுவதனால், புதன் ஆதித்ய யோகம் இருப்பதனால் பதவியிலே எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை. மாணவ கண்மணிகள் என்று பார்க்கின்ற கல்வியிலே மேன்மை. இரண்டாம் இடம் கல்வி ஸ்தானத்தை குருவும் சுக்கிரனும் பார்ப்பதினால் கல்வியிலே எந்த விதமான தடைகளோ மன சஞ்சலங்களோ குழப்பங்களோ இல்லை. ஆசிரியர் வழிகாட்டுதலையும் நீங்கள் பின்பற்றுவீர்கள். பெற்றோருடன் நன்மதிப்பை அன்பையும் பெறுவீர்கள். இதுவே விருச்சிக ராசி என்பதற்கான இவ்வார கோச்சார பலன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இப்பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படியும் லைக் பட்டனை கிளிக் செய்யும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.